RAB அல்லே முல்லேகா ஏ தக்கா முக்கா முல்லா சல்லா ஆராஜே பல்லே கல்லேகோ.
இப்போ சொல்றேன்டா, அப்போ சொல்றேன்டா, நீ சிரி. சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான் இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
அண்ணன் மேல பைத்தியமா இருந்தான்டாமா, கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு அந்த மாதிரி ஆகி போச்சு கதை.
டேய் சிரிடா.
மனிதர்களுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் மட்டுமே பதில் சொல்லி பழக்கப்பட்ட நாங்கள் இப்படி கீழிறங்க விரும்பவில்லை.
அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கறின்னு சொல்றான், அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பொய்ன்னு சொல்றான்.
வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றான். டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றான்.
சரிங்க,
அதான் முதல்ல சரி இல்ல, அப்புறம் போக விட்டு சரிங்களா? கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
சொல்றா AK-74ன்னு சொல்றா. அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா.
ஏய் கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. சொல்றா AK-74ன்னு சொல்றா. அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா.
நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல.
என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிதான்.
பெரியாரே ஒரு மண்ணு தான் சொல்லிட்டு சீமான் பேசிட்டாரு.
பைத்தியக்காரர்களுக்கு நாங்கள் எப்போதும் பதில் சொல்வதில்லை. வெறிநாய்களுக்கு என்ன விளைவோ அந்த விளைவுகளை தெளிவாக செய்வார்கள்.
தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா?
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்டா.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா.
உன் கூட தயார் தயார் தயார்னு பல முறை எல்லாருமே இந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே சொல்லியாச்சு. நீ தயார் கிடையாது.
நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏன் பாப்பா, அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறுதான் திங்கிறியா இல்லை பிஎல் திங்கிறியா அவனே இந்த பொழப்புக்கு 4 பேர் கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
சொல்லுங்கம்மா, என்ன உங்க பிரச்சனை?
என் வீட்டுக்காரர் தான் மேடம் பிரச்சனையே.
ஓ, ஹவுஸ் ஓனரா?
என் புருஷன் மேடம்.
புருஷன்னாலே பிரச்சனை தானே. என்ன பிரச்சனை?
சீமான், தமிழ்நாட்டுல எல்லாரும் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் தான் பிறந்திருக்காங்க.
எனக்கு நோத்தி வந்து வாசிக்கிறா பார்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிறப்பை நடிகை vijayalakshmi கடுமையாக தாக்கி பேசியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
பெரியார் இதெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படிலாம் பேசியிருக்கார், பெரியார் இதையெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார் அப்படின்னு நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா யாராவது வந்து மேடை ஏறி போய் சீமானுக்கு வந்து பதில் சொன்னுமா?
சீமான் சொல்லுவாங்க, சீமான் தமிழ்நாட்டுல எல்லாரும் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் தான் பிறந்திருக்கிறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எல்லாருக்கும் என்ன சந்தேகம் தெரியுமா? நீங்க நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறந்துக்கிறீங்களான்றது தான் எல்லாருக்குமே ரொம்ப சந்தேகமா இருக்கு.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஏன் தெரியுமா? பெரியார் யாருன்னே உங்களுக்கு தெரியாதா? அப்படியா? சரி சரி, அவர் யாரு, தமிழ்நாட்டுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு பெரியாரிஸ்டுங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, சரியா?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
அப்புறம் திராவிட மாடல்ன்றது வந்து திருட்டு மாடலா? சரி, இப்ப நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சீமான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நானும் நீங்க கேட்ட மாதிரியே கேட்கிறேன், சரியா? நீங்களும் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தீங்கன்னா.
ஐயோ, ஏன் உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
இப்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்களே ஈரோட்ல இருந்து, அந்த மைக்கை புடிச்சுக்கிட்டு, அந்த மைக்ல எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க சீமான்.
எப்பா, உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரிஸ்க்பா.
நான் உங்க பொண்டாட்டி தானே, நீங்க தானே போன வருஷம் வந்தீங்க. நான் மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுத்துட்றேன், திமுக காரங்க முன்னாடிலாம் என்னைய வந்து மானத்தை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க தானே என்னோட வங்கியில 50,000 ரூபாய்லாம் போட்டீங்க.
அம்புட்டியும் கேக்குறான்.
அப்புறம் நீங்க பண்ண டார்ச்சரை தாங்க முடியாம தானே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
அப்படியா சொன்னேன்?
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா, ஆமா அவ என் பொண்டாட்டி தான், நான் பண்ண டார்ச்சர் தாங்க முடியாம தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்படின்னு சொல்லாம உங்க பொண்டாட்டியான என்னையவே போய் திமுக கூட கோர்த்து விட்டு மேடை மேடையா போய் வந்து திமுக காரன் வந்து அவளை கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு ஒரு கேவல பிடிச்ச ஒரு வேலையை பண்ணீங்களே. நீங்க நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறந்திருக்கிறீங்களா?
போது பாத்து, உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் 2 மாசம் வரேன், சூடு தனியேற்றம்.
அப்புறம் என்ன சொன்னீங்க? கண்டிப்பா நான் ஒரு நாள் ஜெயிப்பேன், அப்போ உங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்குவேனா? அப்படியா சீமான்? கிடையவே கிடையாது.
செவிட்டு பையன் காது கேக்குதா பாரு.
இந்த ஜென்மத்துல நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்ப கூட நினைச்சிட்டு இருக்கீங்களா தொண்டை வத்த கத்த கத்த நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னுட்டு? ஒன்னும் கிடையாது. அன்னைக்கு சந்தோஷ் சொன்னாரு பாத்தீங்களா, ஸ்கைப்ல சேரநாதன் பேசும்போது விஜயலட்சுமி பக்கத்துல இருந்தாங்கன்னு. அன்னைக்கே வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, நீங்க நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? ஆம்பளைன்னா அழுக கூடாது.
AK-74 சின்னதா ஒரு குச்சி மாதிரி போகும், அரிசி மாதிரி தான் தோட்டா இருக்கும். இங்க ஒரு புள்ளி தான் தெரியும், முதுகுக்கு பின்னாடி எது இருக்காது, இப்படி போயிடும்.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. கேட்ச். மாமா, எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள.
இதை வேலைக்கிட்டு சுடுங்கன்ட்டு உட்கார்ந்துருக்காப்ல. சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவுல இருக்குது. ரஷ்யால AK-47 இருந்தது.
அப்படியே நிறுத்து, அங்கே நிறுத்து, அங்கே நிறுத்து.
The Oscar award goes to
ராணுவத்துல அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த 74 கொடுத்துருக்காங்க.
ஐயோ பயமா இது கடிச்சு.
அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது. இந்தியாவுல இல்ல, உலகத்துல எங்கேயும் இல்ல, ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. நான் 4 தடவை ஒரு 2 தடவை சுட்டுட்டு சோர்வாயிட்டு எங்க அண்ணன், அண்ணா இப்ப நம்ம கிட்ட இருக்க அப்புறம் வேற எங்கேயும் இல்லை. இல்லைன்னா ஆமா, அப்ப இந்தியாவுல இல்ல, இல்லையே, இங்கதான் இருக்கு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
அப்ப இந்தியாவில AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன். இல்லைன்னா அப்படின்னு எங்க ஆளு? ஆமா, அதை இங்க சொல்லாதீங்க, அங்க போய் சொல்லுங்கன்னாரு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
சொன்னாரு, சொல்றேன்டா. ஆமாடா, AK-74 சுட்டேன்.
தெய்வமே தெய்வமே தெய்வமே. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனு கேட்டுச்சாடா?
தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
எந்த ஆண்மகனுக்காவது தைரியம் இருக்கிறதா? இப்படி கையை நீட்டுவான் பிரஸ் மீட்ல. எந்த ஆண்மகனுக்காவது தைரியம் இருக்குதான்னு. யோ, எல்லா மகனுக்குமே தைரியம் இருக்குது, நீ வரியா இல்லையா விவாதத்துக்கு? அதான் கேள்வி.
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
அப்போ நீங்க படத்தை, பெரியார் படத்தை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்யும் போது உங்க வழியில் தானே அவங்க கொண்டாந்து.
வேணாம், எனக்கு பெரியார் படம் வேணா, நீங்க வச்சுக்கிடுங்க.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட மக்களத்தை இங்கே ஒழிக்கிறது தான்.
சும்மா லெவல் லெவன் குலைக்காம ஓரமா போய் நில்லுங்க.
இப்ப நீங்க என்ன கொள்கை இருக்கீங்க? என்கிட்ட கொள்கை இருக்கீங்க. 15 வருஷமா பேசி வர இப்ப கொள்கை இருக்கீங்க. திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
வேற ஏதாவது வேணுமா?
இதே பெரியார் ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலான்றீங்க. அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறது, பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
நாங்கள்
இந்தி ஒழிக அல்ல, என் தம்பி துறை கூட காட்டினார். இந்தி ஒழிக அல்ல, தமிழ் வாழ்க.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலைய கூடாது.
கரெக்ட்.
உனக்கு
மெமரி லாஸ்.
பெரியார் ஒழிக அல்ல எங்கள் முழக்கம், பிரபாகரன் வாழ்க.
நீ
என் புள்ள ரோசக்காரன், அவங்கள மாதிரியே இருக்கிறா.
திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. இதுதான் எங்கள் முழக்கம்.
ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி, நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லும் போது நீங்கள் ஏன் வெறுக்கிறீர்கள், எதிர்க்கிறீர்கள்?
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
பெரியாரை இழிவுபடுத்தி விட்டார்னு வழக்கு. இந்த பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா, 60 ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்தி.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
உண்மையிலேயே நீங்க எங்கிட்ட மண்டிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்டா.
தம்பி, எனக்கு சுகர் இருக்கு.
தம்பி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதல் முதலா இப்பதான் ஒரு எதிரியவை சந்திக்கிற நீ.
யாருங்க அந்த கபோதி பையன்?
ஜனநாயகத்தில் இருக்கிற கடைசி வார்ப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிற மதிப்புமிக்க உரிமை வாக்கு.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
அது வேற வாய், இது நார வாய்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.